வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைகளை மூடி மறைக்கும் தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விழிப்படைய வேண்டும் என்கிறார் சிவாஜிலிங்கம். அதிரடியாக கைது செய்யப்படும் வேட்பாளர்கள், பதிவாகி வரும் வன்முறை சம்பவங்கள். உயிர்த்த ஞாயிறு விசாரணை குழுவில் ஷானி அபேசேகர கண்டனம் வெளியிட்டுள்ள நாமல். கொழும்பில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் பெண் குற்றவாளிக்கு மரண தண்டனை. காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் பதிலடி வழங்குவோம் என்கிறார் modi. பாப்பரசர் பிரான்சிஸின் உடலுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி, பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
இனி விரிவான செய்திகள். இனப்படுகொலைக்கான விசாரணைகளை பிற்போடுவதற்கான முயற்சிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்து வருவதாக தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலையும் தமக்கு சாதகமாக்கிக் கொள்ள தேசிய மக்கள் சக்தி முயல்வதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
விசாரணைகளை தள்ளி போடுவதற்கும் ஈழத்தமிழ் மக்கள் தங்களுடன் தான் நிற்கின்றார்கள் என்ற மாய தோற்றத்தை காட்டுவதற்குமான எத்தனத்திலே அதிதீவிர முயற்சிகளிலே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள் என்று ஓடு ஓடி மாறி மாறி வந்து பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். ஆரம்பத்திலே ஜனாதிபதி பிரச்சாரங்களிலே ஈடுபட மாட்டார் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு இல்லை, ஒரு தடவை அல்ல, இரண்டாவது தடவையாக இந்த வாரம் வடக்குக்கு வரப்போகின்றார். ஆகவே இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே தான் நாங்கள் ஒன்றை சொல்ல விரும்புகின்றோம். இந்த ஜேவிபியினர் இன்றைக்கு ஒரு புதிய ஒரு முகமூடியோடு NPP என்று வந்தவர்கள் ஒரு வரலாற்றை பின்னோக்கி பார்க்க வேண்டும். அரசாங்கம் எண்பத்தி மூன்றிலே நடைபெற்ற இந்த மிகப்பெரிய படுகொலையை, மூவாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் சொல்லப்பட்ட படுகொலையை விசாரிக்க தயாரா? இவர்கள் விசாரிக்க மாட்டார்கள். சர்வதேச விசாரணை தான் நாங்கள் கோரி நிற்கின்றோம். நீங்கள் வேண்டுமென்றால் உள்நாட்டு விசாரணை செய்யுங்கள், நீங்கள் அப்பொழுதும் உங்களோட முகமூடி தெரிய வரும். அவை இதற்கு பொறுப்பானவர்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பொழுது நீங்கள் ஆடிய ஆடிய முறையாட்டங்கள் எல்லாம் சேர்த்து அதன் பின்னரும் தமிழீழ விடுதலை புலிகள் இலங்கை அரசாங்கத்தோடு ஒரு சமாதான ஒப்பந்தத்தை செய்ததன் பின்னர் கூட உடனடியாக நீங்கள் தேள் கொட்டியது போல வெகுண்டெழுந்து பாராளுமன்றத்துக்குள்ளே நீங்கள் எவ்வாறு செயற்பட்டீர்கள் என்பதை நாங்கள் உங்களுக்கு பக்கத்திலே இருந்து பார்த்தவர்கள்.
யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் நகர திட்டமிடல்கள் சீராக மேற்கொள்ளப்படாமையால் மக்கள் பாரிய சிரமங்களை எதிர்கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபை வேட்பாளரான தீபன் திலேஷன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வெற்றி மூலம் சிறந்த யாழ் மாநகர சபையை உருவாக்குவோம் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடும் நிகழ்வில் தீபன் திலீஷன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நகர திட்டமிடல் விடயத்திலே வடிகால் அமைப்பு விடயத்திலே பாரிய ஒரு முறையற்ற செயற்பாடுகள் அங்கே நடைபெற்று அதன் மூலமாக வெள்ள நீர் வடிந்தோட முடியாத பல பிரதேசங்கள் இன்றும் பாதிப்பில் மூழ்கியுள்ளன. விசேடமாக இங்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு முறைகள் நில நில உயர்வு தாழ்வு தரவுகள் இல்லாமலும் மழை வீழ்ச்சி தரவுகள் இல்லாமலும் வடிவமைக்கப்பட்ட நிலையிலே கடந்த காலங்களிலே ஏனையின் வீதிகள் போடப்படுகின்ற பொழுது தரைகள் உயரமாக இருக்கின்ற உயரமாக அமைந்திருந்த அந்த நிலையிலும் அதற்கு பின்னராக அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு முறைகள் அந்த உயர நில உயர மற்றும் தாழ்வு பிரதேசங்களை சரியாக ஆய்வு செய்யாமல் மேற்கொள்ளப்பட்டதன் விளைவாக சாதாரண காலங்களிலே வீதி புனரமைப்புக்கு முன்னதாக வெள்ளங்கள் ஏற்படாதிருந்த பகுதிகளே வெள்ளங்களால் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்படுகின்ற சூழல் ஒன்று காணப்படுகின்ற நிலையில்தான் இந்த மாநகர சபை இந்த தேர்தல் மூலமாக நாங்கள் பொறுப்பேற்கின்ற பொழுது நாங்கள் செய்யக்கூடிய வழிமுறைகள் தொடர்பாகவும் நாங்கள் தெரியப்படுத்த வேண்டிய தேவை எங்களுடைய யாழ் மாநகர சபை மக்களுக்கு இருக்கிறது.
காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதற்கு முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கு அவர் எழுதிய கடிதத்தில் இந்த தாக்குதல் கொடூரமான குற்றம் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய அரசிற்கும் இந்திய மக்களுக்கும், குறிப்பாக உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறினார். இலங்கையில் மூன்று தசாப்த கால பிரிவினைவாத பயங்கரவாத மோதலை நினைவு கூர்ந்த Ranil Wickremesinghe பகல்காம் தாக்குதல் தீவிரவாதத்தின் தீங்கு விளைவிக்கும் தாக்கத்தை தெளிவாக நினைவூட்டுகின்றதாகவும் தெரிவித்தார். இந்த விடயத்தை ஒருங்கிணைந்த முறையில் கவனிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவு உலகிலுள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களை மாத்திரமின்றி மனிதநேயமுள்ள அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது என இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது.
உலகின் மிகப்பெரிய கிறிஸ்தவ மத கட்டமைப்பின் தலைவராக இருந்த பாப்பரசர் பிரான்சிஸ் இன மத பூகோள வேறுபாடுகளை கடந்து ஒரு பெரிய வலுவற்றவர்களினதும் வசதியற்றவர்களினதும் தேவைகளை தேடி அலையும் ஏதிலிகளினதும் குரலாக ஒலித்தவர் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் C V K Sivagnanam தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் யுத்தம் என்றாலும் சரி, இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தம் என்றாலும் சரி, சிரிய நாட்டு உள்நாட்டு போர் என்றாலும் சரி, போர் நிறுத்தப்பட்டு உலகம் முழுவதிலும் சமாதானம் நிலவ வேண்டும் என்ற மனித இன நேயம் மிக்க மாண்பு கொண்டவராகவும் உலக நாடுகளின் அனைத்து தலைவர்களினாலும் மிகவும் மதிக்கப்பட்ட பெரும் மத தலைவராக விளங்கினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது காலத்தில் உலக அமைதி, ஒற்றுமை, சமாதானம் நிலைத்து நிற்கப்படுவதன் பொருட்டு பல நாடுகளுக்கு விஜயம் செய்து நல்லாட்சி வழங்கி ஊக்கப்படுத்தியவர் எனவும் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை குழுவில் மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் இயக்குநர் ஷானி அபேசேகர சேர்க்கப்பட்டமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கவலை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை விசாரிக்கும் குழுவில் ஷானி அபேசேகரவை காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமித்துள்ளார். அதன் உறுப்பினர்களை நான்கிலிருந்து ஐந்தாக உயர்த்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே குறித்த குழுவில் ஷானி அபேசேகர சேர்க்கப்பட்டமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கண்டனம் வெளியிட்டுள்ளார். அறிக்கையில் பெயரிடப்பட்டு சாட்சியாக அழைக்கப்பட்ட ஒருவரை மேற்பார்வை நிலையில் வைப்பது முற்றிலும் பொருத்தமற்றது என அவர் கூறியுள்ளார். இது வெறும் நடைமுறை ரீதியான தவறான நடவடிக்கை மாத்திரமல்லாமல் நெறிமுறை தரத்தையும் மீறுவதாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரச அதிகாரத்தையும் அரச சொத்துக்களையும் தவறாக பயன்படுத்திய முப்பது சம்பவங்கள் பதிவாகியுள்ள தொடர்பில் பெப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோகன கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். பல வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் ஒரு வேட்பாளர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு அதிகாரத்தையும் அரசு சொத்துக்களையும் தவறாக பயன்படுத்திய முப்பது சம்பவங்களில் பதினான்கு சம்பவங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டங்களை மீறிய முன்னூற்று இருபத்தி இரண்டு சம்பவங்கள் தொடர்பில் பெப்ரல் அமைப்பிற்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதில் பதினெட்டு வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவற்றுள் பதினேழு சம்பவங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். வாக்காளர்களுக்கு உதவி வழங்குதல் மற்றும் லஞ்சம் கொடுத்தல் தொடர்பான முப்பத்தி எட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தாலும் எழுபதாயிரம் வேட்பாளர்கள் போட்டியிடும் சூழ்நிலையில் இந்த விடயமானது பாரதூரமான சூழ்நிலை அல்ல என்றும் ரோகன கெட்டியாராச்சி சுட்டிக்காட்டினார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் விதிமுறை முதல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வாக்காளர் அட்டைகள் விநியோகிப்பதற்காக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை விசேட தினமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என அவர் கூறியுள்ளார்.
இன்றைய தினமும் நாளைய தினமும் தேர்தல் ஆணையாளரின் அறிவுறுத்தலின்படி தபால் மூல வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. இன்றைய தினத்திலே அரசாங்க தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசாங்க அதிகாரிகள், போலீஸ் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள் தங்களுடைய வாக்குகளை மிகவும் அமைதியான முறையிலே அளித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் தேதிகளில் வாக்களிக்க தவறிய உத்தியோகத்தர்கள் இருபத்தி எட்டு இருபத்தொன்பதாம் தேதிகளில் தங்களுடைய அலுவலகங்களில் இந்த அஞ்சல் மூல வாக்களிப்பினை அளிக்க முடியும். மூலம் வாக்களிப்பதற்காக இம்முறை பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் தகமை பெற்றுள்ளனர். இதுவரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி நாலு தேர்தல் விதி மீறல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளன. வன்முறைகள் எதுவும் நடைபெற்றதாக இதுவரை அறிய கிடைக்கவில்லை. இதுவரை வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்களுக்காக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை விசேட விதமாக தபாலகங்களிலே இந்த வாக்காளர் அட்டைகள் விநியோகம் பணிகள் இடம்பெறும். வீடுகளில் தரித்திருப்பவர்கள் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதும் கிடைக்காவிட்டால் அருகிலுள்ள தபாலகங்களுக்கு சென்று தங்களுக்கான வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களத்திலிருந்து அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது.
பெண்ணொருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் நபரொருவருக்கு பத்து வருடங்கள் கழித்து மரண தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தொன்பதாம் திகதி கொழும்பு பெஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பேருந்து தரிப்பிடத்தில் பயணப் பொதியொன்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது பல்வேறு திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன. குறித்த பயணப்பொதியிலிருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செட்டியார் தெருவிலுள்ள விடுதியொன்றில் கொலை செய்யப்பட்ட தர்மராஜா கார்த்திகா என்ற பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. குறித்த குற்றச்செயலை மேற்கொண்ட பெட்ரிக் கிருஷ்ணராஜா என்ற நபர் பெண்ணின் சடலத்தை பயண பொதியொன்றில் சூட்சுமமாக மறைத்து பெஸ்டியன் மாவட்டத்தில் உள்ள தனியார் பேருந்து தரிப்பிடத்தில் வைத்துச் சென்றிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட குறித்த நபருக்கு எதிரான வழக்கு பத்து ஆண்டுகளாக விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த நபருக்கு எதிரான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு மரண தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்திருந்தார். தீர்ப்பளிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்னிலையாகியிருந்த குற்றவாளியான பெட்ரிக் கிருஷ்ணராஜா தாம் நிரபராதி என நீதிமன்றில் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அவருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றங்களும் எந்தவித சந்தேகங்களுமின்றி நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு மரண தண்டனை விதித்து மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மூன்று கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தென்படும் அரிய நிகழ்வை வெற்று கண்களால் பார்வையிடும் வாய்ப்பு இளைஞர்களுக்கு கிடைக்கப்பெறவுள்ளதாக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பூகோள ஆய்வு பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஜனக அடசூரிய தெரிவித்துள்ளார். நாளை அதிகாலை நான்கு மணி முதல் சூரிய உதயம் வரை இளைஞர்கள் வெற்று கண்களால் மூன்று கோள்களை பார்வையிட முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
வெள்ளி, சனி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கோள்களே இவ்வாறு ஒரே நேர்கோட்டில் தென்படவுள்ளதாகவும் இக்கோள்கள் நாளை வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் வானில் தெரியும் என்று வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அரிய நிகழ்வை இலங்கையர்கள் அதிகாலை நான்கு மணி முதல் சூரிய உதயம் வரை வெற்று கண்களால் பார்க்க முடியும் என்றும் சுமார் ஒரு மணி நேரம் காண முடியும் என்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பூகோள ஆய்வு பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஜனக அடசூரிய தெரிவித்துள்ளார். சூரிய கிரகணங்கள் போன்ற உள்ளூர் வான நிகழ்வுகள் போலல்லாமல் இந்த மூன்று இணைப்பு என்பது ஒரு உலகளாவிய நிகழ்வாகும் என அவர் கூறியுள்ளார். இது உலகின் பெரும்பாலான பகுதிகளில் இருந்து தெரியும் என்றும் இந்த நிகழ்வை தெளிவான வானம் கொண்ட திறந்த வெளிகளில் நின்று பார்வையிடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். திருகோணமலை மூதூர் காவல்துறை பிரிவில் உள்ள பெரியபாளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியொருவர் உயிரிழந்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியிலுள்ள மூதூர் பெரியபாளம் பகுதியில் இன்று இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த முச்சக்கர வண்டி சாரதியான மூதூர் ஆனைச்சேனியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய குடும்பஸ்தர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னால் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது சிறிய ரக கெப்ரக வாகனம் பின்னால் இடித்து மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். தமது நாடு ஒவ்வொரு பயங்கரவாதியையும் அவர்களை ஆதரிப்பவர்களையும் அடையாளம் கண்டு தண்டிக்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர modi பாகிஸ்தானுக்கு மறைமுகமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களுக்கு கற்பனையிலும் நினைத்து பார்க்க முடியாத பதிலடியை வழங்குவோம் எனவும் அவர் சூளுரைத்துள்ளார். பாகிஸ்தானுடன் போர் ஏற்படுவது தொடர்பான பதற்றம் தீவிரமடைந்துள்ள நிலையில் அவரது இந்த கருத்து வெளியாகியுள்ளது.
ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து ஜம்மு காஷ்மீரில் ராணுவம் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் நாற்பத்தி இரண்டு தீவிரவாத முகாம்கள் செயற்படுவதை இந்திய ராணுவம் அடையாளம் கண்டுள்ளதாக உள்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளது. அங்கு நூற்று முப்பது பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் நிலையில் இந்திய ராணுவம் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பீகாரின் மதுபானியில் நடந்த தேசிய பஞ்சாயத்து ராஜ் தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை ஆரம்பித்து வைத்த பிரதமர் modi பகல்காம் தாக்குதலுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினார். இதன் பின்னர் உரையாற்றிய பிரதமர் பயங்கரவாதிகளை பூமியின் கடைசி வரை துரத்துவோம் எனவும் தெரிவித்தார். இந்தியாவின் உணர்வு பயங்கரவாதத்தால் ஒருபோதும் உடைக்கப்படாது எனவும் பயங்கரவாதம் தண்டிக்கப்படாமல் போகாது எனவும் கூறினார். மனித நேயத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் தம்முடன் இருக்கின்றார்கள் என கூறியுள்ள நரேந்திர modi தம்முடன் நின்ற மக்களுக்கும் நாடுகளின் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார்.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் உடலுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரிசைகளில் நின்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குறிப்பாக பரிசுத்த பாப்பரசரின் இறுதி நிகழ்வுகளில் குறைந்தது இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வரை பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது.
புனித பீட்டர் பெசிலிக்காவில் இரண்டாவது நாளாகவும் அவரது புனித உடல் மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் உள்ளவர்கள் மாத்திரமல்லாது ஏனைய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் யாத்ரிகர்கள் என பல்லாயிரக்கணக்கானவர்கள் பரிசுத்த பாப்பரசரின் புனித உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்காக வத்திக்கானில் ஒன்று திரண்டுள்ளனர். எதிர்வரும் சனிக்கிழமை இறுதி நிகழ்வுகள் இடம்பெறும் வரை பரிசுத்த பாப்பரசரின் புனித உடலானது புனித பீட்டர் பெசிலிக்காவில் வைக்கப்பட்டிருக்கும். வார இறுதி நாட்களில் அதிகமான மக்கள் வருகை தருவார்கள் என்பதால் ரோம் மற்றும் வத்திக்கானில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இறுதி நிகழ்வுக்கான ஆராதனையில் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் திருச்சபைகளின் முதல்வர்கள், கர்தினால்கள், பேராயர்கள், ஆயர்கள் மற்றும் பாதிரியார்கள் பங்கேற்க உள்ளனர். முன்னெச்சரிக்கையாக ஆளில்லா விமானங்கள் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. உலக நாடுகளில் இருந்து குறைந்தது நூறு பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என கூறப்படும் நிலையில் பாதுகாப்பும் மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைகளை மூடி மறைக்கும் தேசிய மக்கள் சக்தி, மக்கள் விழிப்படைய வேண்டும் என்கிறார் சிவாஜிலிங்கம். அதிரடியாக கைது செய்யப்படும் வேட்பாளர்கள், பதிவாகி வரும் வன்முறை சம்பவங்கள். உயிர்த்த ஞாயிறு விசாரணை குழுவில் ஷானி அபேசேகர கண்டனம் வெளியிட்டுள்ள நாமல். கொழும்பில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் பெண் குற்றவாளிக்கு மரண தண்டனை. காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதல் பதிலடி வழங்குவோம் என்கிறார் modi. பாப்பரசர் பிரான்சிஸின் உடலுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி, பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.